இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
80-90களில் கொடி கட்டி பறந்த நடிகைகளில் ஒருத்தவங்க தான் நடிகை அம்பிகா. இவங்களோட சகோதரி ராதா கூட இணைஞ்சு சினிமா துறையில பயணிச்ச அம்பிகா பல முன்னணி நடிகர்கள் படங்கள்ல நடிச்சு கொடி கட்டி பறந்தாங்க. சினிமாவில் மிகப்பெரிய மார்க்கெட்ல இருந்த அம்பிகா 1988 RJ Premkumar Menon அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்து அமெரிக்காவில் குடியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரேம்குமார் மெனனோட கருத்து வேறுபாடு ஏற்பட விவாகரத்து பெற்று 2 மகன் கூட சென்னையில குடியேறி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில பயில்வான் ரங்கநாதன் கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுத்துல அம்பிகாவை பத்தி சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு. இந்த பேட்டி இப்போ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு செய்தியாளர் அம்பிகா கிட்ட உங்களுக்கு எத்தனை கணவர்கள் அப்படின்னு கேட்க, எனக்கு எத்தனை கணவர்கள் அப்படின்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க அப்படின்னு அதிரடியா பதிலளிச்சிருக்காங்க. அந்த பதிலை கேட்டு பத்திரிகையாளர்கள் ஆடி போயிட்டாங்க. இதை சுட்டி காட்டின பயில்வான் உட்கார்ந்து கணக்கு போடுற அளவுக்கு அம்பிகாவுக்கு பல கணவர்களா அப்படின்னு அவரோட பாணியில நக்கலா பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.